Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பாரம்பரியமான கேப்ப மாவில் வந்து நம்ம பால் கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
E T Action Family.
இப்போ வந்து கேப்ப பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு வந்து நான் வந்து ஒரு கப்பு அளவுக்கு வந்து கேப்ப மாவு எடுத்திருக்கேங்க. இப்போ அதே கப்புலேயே நம்ம ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறலாம். தண்ணி சேர்த்துட்டு பாருங்கள், ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்குறேங்க. அதில் உப்பு சேர்த்துட்டு இப்போ அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சுட்டு இதை வந்து நல்லா கிளறிடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா கெட்டிப்பட்டு இந்த மாதிரி கெட்டியாக வந்துடும். இது மேலே வந்து லைட்டாக வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். சேர்த்து கிளறேன். நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமாக நெய் கூட சேர்த்துக்கிறலாங்க. இப்போ பாருங்கள், இந்த நல்லெண்ணெய் வாசம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கேப்ப மாவோட அந்த நல்லெண்ணெய் வாசமும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி இருப்பேங்க. நல்லா கெட்டி ஆயிருச்சு பாருங்கள். நம்மளுக்கு உருட்டுற அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா திரட்டிட்டேன் பாருங்கள். நல்லா மாவு கரெக்டாக இருக்குங்க. ஒரு கப்பு அளவு கேப்ப மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். வச்சு இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி அதை லைட்டாக அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணி எடுக்கையில் வந்து நம்மளுக்கு கொழுக்கட்டை வந்து ரொம்பவே நல்லா சாஃப்டாக வரும். நம்மளுக்கு உருட்டுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. வெந்நீர் போட்டு உருட்டுறதை விட இந்த மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே வந்து குட்டி குட்டி பால்ஸாக நான் உருட்டி எடுத்துட்டேன் பாருங்கள். நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அது மாதிரி கூட செஞ்சுக்கலாங்க. நீல வாக்கில் கூட தேய்ச்சி விடலாம். நான் எல்லாமே உருட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு வெல்லம் வந்து அதே கப்பில் தாங்க ஒரு கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதில் மண் இதுக இருக்குங்க, அதனால இப்போ கரைச்சி மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நம்ம வடித்து எடுத்துட்டேன். இப்போ மண் இருக்குது பாருங்கள் நிறையா. எந்த பாத்திரத்தில் நம்ம செய்ய போகிறோமோ அதிலேயே வடித்து விட்டுட்டேன். வடித்து விட்டுட்டதுமே இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ கொதி வரவும் நம்ம இப்போ கொழுக்கட்டை எல்லாத்தையுமே சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம அதிக மாவு இருந்தால் ஒரு ரெண்டு முறையாக போடலாம். இப்போ நான் கொஞ்சமாக தானே செய்கிறதுனால ஒரே இதாகவே போட்டுட்டேன் பாருங்கள். இப்போ எதை இது எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதி வரட்டும். இப்போ வந்து பாருங்கள், கேப்ப மாவு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேங்க. தண்ணி ஊற்றி இதை கரைச்சி வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா நம்ம வந்து கொழுக்கட்டையெல்லாம் லைட்டாக அது ஊற்றுனோம்னா நல்லா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கலாம். ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சேர்க்குறேங்க. துருவி எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கொழுக்கட்டை வந்து நல்லா கொதி வருது. கொழுக்கட்டை எல்லாமே நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம போட்ட உடனே கொழுக்கட்டை கிண்டி விடக்கூடாது, கிண்டினோம்னா உடையும். இந்த மாதிரி நல்லா கொதி வரையில் கிண்டி விட்டோம்னா நல்லா வெந்து வந்துடும். தனித்தனியாக வந்துருங்க கொழுக்கட்டை. அதே போல் அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்கட்டும். இப்போ நம்மளுக்கு கொழுக்கட்டை எல்லாமே நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இது கூட வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஏலக்காய் தூள் சேர்க்குறேன்.
ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். ரொம்ப கரைச்சி ஊற்றிடக்கூடாது, ரொம்ப திக்னஸ் ஆயிரும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கேன். கரைச்சி அதை ஊற்றின உடனே கிளறி விட்டுறணும் இந்த மாதிரி, இல்லாட்டி அப்படியே ஒட்டிக்கும். இப்போ இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேங்க. ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஊற்றின அந்த பால் வந்து நல்லா கொதி வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இப்போ கொழுக்கட்டை எல்லாம் நல்லா வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றுனது நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இது நல்லா சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம தேங்காய் துருவி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் சேர்த்துக்கிறலாங்க. தேங்காய் துருவி போட்டுட்டு நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. லைட்டாக ஒரு கொதி வந்ததுமே நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான கேப்ப மாவில் அருமையான பால் கொழுக்கட்டை ரெடிங்க. இது வந்து உடம்புக்குமே ரொம்ப ஆரோக்கியமானது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.